This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time jobs perfect for students, homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இன்றைக்கான வீடியோவில் சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட் டைம் வந்து மூணாவது இயரில் இருக்கிற மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றின இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில் உருவானவை. வேற்று மொழி சொற்களை பேசும் வகையில் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நம் மொழியில் சொற்களின் இயல்புகளையும் மரபுகளையும் அறிந்து கொள்வது தேவையானது. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். கீழே உள்ள சொற்களை கவனியுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இவற்றுள் நன்றி என்பதே சரியான சொல் அல்லவா? பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்கு பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வதும் மிக இன்றியமையாததாகும். தமிழ் எழுத்துக்களின் வகை, தொகை பற்றி அறிந்து கொண்டோம். அவற்றுள் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் வருவதில்லை. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கும் சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் என்பர். உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர் மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஞ, ஞ, ழ, வ ஆகிய உயிர் மெய் எழுத்து வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞ வரிசையில் ங என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதலில் எழுத்தாக வருகிறது. எடுத்துக்காட்டு ஞணம். இக்காலத்தில் ஞணம் என்னும் சொல் தனித்து இழங்காமல் அங்ஙனம், இங்ஙனம், எங்ஙனம் என்னும் சொற்களில் மட்டுமே வழங்கி வருகிறது. ஞ வரிசையில் ஞ, ஞ, ஞே, ஞோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். எடுத்துக்காட்டு வந்து க வரிசை எழுத்துக்கள் கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, கருவி, கூந்தல், கொண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி இது போன்ற சொற்கள் வரும். ய வரிசையில் யா, யா, யு, யூ, யோ, யௌ ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வ வரிசையில் வ, வா, வி, வீ, வே, வே, வை, வௌ ஆகிய 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வாரா. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்துக் கூடச் சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாகக் குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வாரா. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழிச் சொற்கள். இவற்றைத் தமிழில் ஒலி பெயர்த்து எழுதுகிறோம். மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். ஞ, ண, ஞ, ம், ழ, ர், ல், ழ், ழ, ள், ன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11ம் மொழியின் இறுதியில் வரும். மொழி இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபெடை எழுத்துக்களில் இடம் பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். கார்த்திக், சுஜித், மார்க்கெட், திலீப், மார்ச் போன்ற பிறமொழிச் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம் பெற்றுள்ளது. எகர வரிசையில் கே முதல் நௌ முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபெடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். இன்றைக்கான வீடியோவில் சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து 3 இயரில் இருக்கிற இலக்கணத்தை ஃபுல்லாக இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்கிற ஒரு ஒரு யூனிட்டும் 3 யூனிட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம். நன்றி.